கடவுளுக்கும் சாத்தானுக்கும் நடக்கிற இந்த மோதல ஒரு பெரிய பிரபஞ்ச பந்தயம்னு எப்பாவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம பார்க்க போறதும் அந்த இறையியல் பார்வையத்தான். இது வெறும் ஒரு கதை கிடையாதுங்க. படைப்போட நோக்கத்தையே கேள்வி கேட்கிற ஒரு பெரிய வாதம். வாங்க, இந்த பிரபஞ்ச விசாரணைக்குள்ள நாமளும் சேர்ந்து பயணிக்கலாம்.
இந்த முழு பிரபஞ்ச மோதலுக்கும் தொடக்க புள்ளி யோபு புத்தகத்திலிருந்து வர இந்த கூர்மையான கேள்விதான். யோபு தேவனுக்கு வீணாக பயந்து நடக்கிறானோ? இது சாத்தானால கேட்கப்பட்ட ஒரு சாதாரண கேள்வி இல்ல. இது கடவுளோட குணத்தையே, மனுஷனோட விசுவாசத்தோட தன்மையையே சந்தேகப்படுற ஒரு நேரடி குற்றச்சாட்டு.
சரி, இந்த பிரபஞ்ச வழக்குல முதல்ல அரசு தரப்பு வாதம் என்னன்னு பார்ப்போம். சாத்தான் என்ன குற்றச்சாட்டை முன்வைக்கிறான், அதோட ஆழம் என்னங்கிறத நாம முதல்ல புரிஞ்சுக்கணும். இந்த ஸ்லைட்ல பாத்தீங்கன்னா இந்த மோதலோட மையம் ரொம்ப தெளிவா புரியும். ஒரு பக்கம் கடவுள் யோபுவோட நேர்மையை பாராட்டுறாரு. ஆனா இன்னொரு பக்கம் சாத்தான் என்ன சொல்றான்? மனுஷனோட விசுவாசங்கிறது சுயநலத்தை அடிப்படையா வச்சது, அது ஒரு டீல் மாதிரி தானே வாதிடுறான். ஆசீர்வாதங்கள் இருக்கிற வரைக்கும் தான் விசுவாசமா? இது யோபுவை பத்தின கேள்வி மட்டும் இல்ல, நம்ம எல்லாரையும் பத்தின ஒரு கேள்வி.
இங்கதான் சாத்தானோட குற்றச்சாட்டு யோபுவை தாண்டி ஒரு பிரபஞ்ச அளவுல விஸ்வரூபம் எடுக்குது. அவன் என்ன சொல்ல வர்றானா, பிரச்சனையே கடவுளோட சட்டத்துல தான் இருக்குன்னு சொல்றான். முடிவே இல்லாத ஆசைகளோட உயிரினங்களை உருவாக்கிட்டு ஒரு வரையறைக்குட்பட்ட உலகத்துல அந்த சட்டங்களுக்கு கட்டுப்பட்டு நடங்கிறது நடக்காத காரியம்னு சொல்றான். இது கடவுளோட ஆட்சி உரிமை மேல வைக்கப்பட்ட நேரடி தாக்குதல்.
இந்த குற்றச்சாட்டு கடவுளை ஒரு விதமான தர்ம சங்கடத்துல தள்ளுது. தன்னுடைய குணத்துக்கே முரணா இல்லாம இந்த சவாலுக்கு அவர் எப்படி பதிலளிக்க முடியும்?
இது ஒரு முக்கியமான கேள்வி இல்லையா? எல்லா சக்தியும் இருக்கிற கடவுள் ஏன் இந்த வாதத்தை ஒரே நொடியில முடிவுக்கு கொண்டு வரல? பதில் நாம நினைக்கிறத விட ரொம்பவே ஆழமானது. அப்போ முக்கியமான பாயிண்ட் இதுதான். இது வெறும் ஒரு பவர் கேம் இல்ல, இது ஒரு நீதி விசாரணை. கடவுள் தன்னோட நீதிய சாத்தானுக்கு மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த பிரபஞ்சத்துக்கும், குறிப்பா தேவதூதர்களுக்கும் நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்துல இருந்தாரு. வெறும் பலத்தால ஜெயிக்கிறத விட உண்மையால ஜெயிக்கணும்னு நினைச்சாரு.
சரி, வாங்க இந்த பிரபஞ்சவாதத்தோட ஆணி வேருக்கே போவோம். எல்லாமே ரெண்டே விஷயங்களை சுத்தி தான் நடக்குது. ஒன்னு சுய விருப்பம், இன்னொன்னு ஆசை.
இந்த ஸ்லைடு படைப்போட ஒரு அடிப்படை மெக்கானிசத்தை விளக்குது. பாருங்க, நமக்கு எல்லையில்லாத ஆசைகள் இருக்கு. ஆனா நாம வாழ்றதோ ஒரு வரையறுக்கப்பட்ட உலகத்துல. இது ரெண்டுக்கும் நடுவுல இயல்பாவே ஒரு மோதல் வருது. அப்போதான் நாம ஒரு தேர்வை சந்திக்கிறோம். இருக்கிறத வச்சு திருப்தியா வாழ்றதா, இல்ல அடுத்தவங்க கிட்ட இருந்து எடுத்துக்கிறதா? இந்த அடிப்படை மோதல் தான் எல்லாத்துக்கும் காரணம்.
இந்த உள் மன போராட்டம் தான் ஆன்மீக போராட்டத்தோட மைய புள்ளினே சொல்லலாம். இது யோபுவோட கதை மட்டும் இல்ல, நம்ம ஒவ்வொருத்தரோட கதையும் இதுதான். இந்த டென்ஷனை நம்ம எப்படி ஹேண்டில் பண்றோங்கிறது தான் நம்ம விசுவாசத்தை தீர்மானிக்குது.
இப்போ சாத்தானோட சவாலுக்கு கடவுளோட பதில் என்ன? இந்த பிரபஞ்ச பந்தயத்தை ஒரு முடிவுக்கு கொண்டு வரதுக்கான அவரோட மாஸ்டர் பிளான் என்னன்னு பார்ப்போம்.
சாத்தானோட சவாலுக்கு கடவுளோட பதில் எப்படி இருக்கும்? ஒரு சட்டத்தை வெறும் வார்த்தையால சொல்லாம வாழ்ந்து காட்டுறது மூலமா எப்படி நிரூபிக்க முடியும்? பதில் என்ன தெரியுமா? மனிதனோட படைப்பு. ஆமாங்க, மனிதகுலம் தான் இந்த பிரபஞ்ச வழக்குல கடவுளோட தரப்பு சாட்சியா அவரோட திட்டத்தோட மையமா உருவாக்கப்பட்டது.
இதனால இந்த பிரபஞ்ச நாடகத்துல மனிதகுலத்தோட பங்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கடவுளோட தரப்பு வாதத்துக்கான வாழும் ஆதாரமா நாம தான் இருக்கோம். நம்மளோட தேர்வுகள் சும்மா நமக்காக மட்டும் இல்ல, அது ஒரு பெரிய பிரபஞ்ச கேள்விக்கு பதில் சொல்லுது.
இந்த மாபெரும் விசாரணை எங்க நடக்கப் போகுது? அதுக்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட இடம் எது? வாங்க பார்க்கலாம். இந்த இறையியல் பார்வைப்படி பூமிங்கிறது வெறும் ஒரு கிரகம் மட்டும் இல்ல, இது கடவுளோட குணம் நிரூபிக்கப்பட வேண்டிய ஒரு பிரம்மாண்ட அரங்கமா பார்க்கப்படுது. சாத்தானும் அவனுடைய தூதர்களும் கட்டுப்படுத்தப்பட்ட இடமாவும் இதுதான் கருதப்படுது.
பூமி இந்த சோதனைக்கும் அதோட இறுதி தீர்ப்புக்கும் ஒரு மேடையா ரொம்ப முக்கியத்துவம் பெறுது. மனுஷனோட சோதனை இங்க தான் ஆரம்பிச்சது. மனித குலத்துக்கான மீட்பும் இங்கே தான் நிறைவேற்றப்பட்டது.
இவ்ளோ பெரிய வாதங்கள், சோதனைகள், திட்டங்கள், இது எல்லாத்துக்கும் பிறகு இறுதி முடிவு என்னவா இருக்கும்? யார் இந்த பந்தயத்துல ஜெயிச்சது?
இந்த கடைசி மேற்கோள் இந்த பிரபஞ்ச விசாரணையோட விளைவை ரொம்ப ஆழமா சிந்திக்க வைக்குது. இது ஒரு வாக்குறுதி. சாத்தானோட குற்றச்சாட்டுகளுக்கும் பாதாளத்தோட அதிகாரத்துக்கும் எதிரா கடவுளோட திட்டம் கடைசியில வெற்றி பெறுங்கிறதுக்கான ஒரு தீர்க்கமான அறிவிப்பு. இந்த இறுதி தீர்ப்போட தாக்கங்கள் என்னவா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?